ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நீங்கள் ஒரு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். நான் இந்த ரெசிபிக்கு இன்றைக்கி பருப்பு யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் நம்ம பருப்பை குக்கரில் வைக்காமல் எப்படி ஈஸியாக ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே இந்த ரெசிபியை செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இது கூட ஒரு 1 டேபிள் ஸ்பூனுக்கு மல்லி விதை எடுத்திருக்கேன். ஒரு 5 வரமிளகாய் எடுத்திருக்கேன். உடச்ச உளுந்து ஒரு 1 டேபிள் ஸ்பூனுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லாவே ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி துவரம் பருப்பை இந்த மாதிரி வறுத்துட்டு நான் அரைச்சி சேர்க்க போகிறேன். அப்படி சேர்க்கும்போது நம்ம குக்கரில் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ எனக்கு பருப்பு ஓரளவுக்கு வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் அன்றைக்கி ஒரு 1/4 கப்புக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். இப்போது தேங்காவும் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இதை ஒரு ஓரமாக ஆற வச்சுட்டு நம்ம ஒரு நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். இதில் நீங்கள் நல்லா ஃபஸ்ட்டு ஃபைன் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு பேனில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு ஆயில் ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு 2 வரமிளகாவை இந்த மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உங்களுக்கு அந்த வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆனால் போதும், ஒரு கிளாஸ் கலருக்கு வர்ற அளவுக்கு வதக்கிக்கோங்க போதும். இப்போ இது கூட 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது தக்காளி நல்லா மசிகிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி ஓரளவுக்கு மசிஞ்சால் போதும். நான் இன்றைக்கி துவரம் பருப்பை இந்த மாதிரி தான் நான் அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். இப்படி செய்யும்போது நம்ம குக்கரில் வச்சு அதுக்காக நம்ம வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு சட்டுன்னு வெந்து வந்துடும். இப்போது இதில் கொஞ்சமாக நான் மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. நம்ம வதக்கி ஓரளவுக்கு கெட்டியாகும். அந்த மாதிரி வர்ற வரைக்கும் நல்லாவே வதக்கி விடுங்க. அப்போ தான் அதில் இருக்க நல்ல ஃப்ளேவர்லாம் இறங்கி நல்ல ஒரு அரோமா வரும் நமக்கு சாப்பிடும்போது. இப்போது இந்த அளவுக்கு நல்லா உங்களுக்கு கெட்டி ஆகணும். இப்போ இது மாதிரி ஆனதுக்கப்புறம் நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றும்போது அந்த கெட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கரண்டி வச்சு நல்லா அப்படி கலக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு அது நல்லாவே பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சாம்பார் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது இதை ஒரு லிட் வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நான் வேக விடுறேன். நீங்கள் 10 நிமிஷம் வேகிற டைமில் இடையில இடையில நல்லா கலக்கி விடுங்க, அடி பிடிச்சிரும் இல்லைனா.
அவ்வளோதான், ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டான ஒரு சாம்பார் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். இப்போ இது கூட நான் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுக்கிறேன். இப்போது இந்த டிஷ்ஷை கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக நான் ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், ஒரு சூப்பரான ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. நல்லா சுட சுட இட்லியோட சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். நம்ம பருப்பை வேக வைக்கவே வேண்டியதில்லை. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். DD shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.